ஆசையை காட்டியும் அச்சத்தை காட்டியும் எம்பி எம்எல்ஏக்களை தூக்கிட்டு இருந்த பாஜகவுக்கு இன்னைக்கு mamta பானர்ஜி ஒரு மரண அடி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அங்க மேற்கு வங்கத்துல பாவம் பாஜக ஜெயிச்சதே வெறும் பன்னெண்டு சீட்டு மட்டும்தான். அந்த பன்னெண்டுல இப்ப ஆறு பேரை தூக்கக்கூடிய அளவுக்கு mamta பானர்ஜி ஒரு சூப்பரான சம்பவம் செஞ்சிருக்கிறாங்க. அது என்ன சம்பவம்? அதே மாதிரி rahul Gandhi இப்ப வயநாடு தொகுதியை rahul Gandhi ராஜினாமா செஞ்சுட்டு அந்த இடத்துல பிரியங்கா காந்தி இறக்குறதுக்கான ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காங்க. அபிஷியலாக அறிவிச்சிட்டாங்க. பிரியங்கா காந்தியை இறக்குனது எந்த அளவுக்கு ஒரு மாஸ்டர் பிளானோ அதை விட சூப்பர் பிளான் அடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக rahul Gandhi இப்ப அடுத்த கட்ட பிளான்ல இறங்கி இருக்கிறாரு. இது என்ன பிளான்? அதே மாதிரி பாஜகவுடைய இந்த வெற்றி இருநூத்தி நாற்பது தொகுதியில ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, இந்த இருநூத்தி நாற்பது அவங்களோட வெற்றி கிடையாது, வெறும் நாற்பது தான் அவங்களோட வெற்றின்னு சொல்லி ஆதித்ய தாக்கரே, உத்தவ் தாக்கரேடைய மகன் ஆதித்ய தாக்கரே அவர் ஒரு பரபரப்பான குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த குற்றச்சாட்டுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. mamta பானர்ஜியை பொறுத்த வரைக்கும் காத்துட்டு இருந்தாங்க போல இருக்குது, எப்படா அந்த தேர்தல் முடியும் அதுக்கப்புறம் நம்ம சம்பவத்தை ஆரம்பிக்கலாம்னு காத்துட்டு இருந்தாங்க போல இருக்குது. இப்போ வரிசையா பாஜகவுடைய எம்பிகளை தூக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இப்போ ஜூன் ஏழாம் தேதி வந்திருந்த ஒரு செய்தியில வந்து பாஜகவுல மொத்தம் பன்னெண்டு சீட் அங்க ஜெயிச்சாங்க மேற்கு வங்கத்துல. இந்த பன்னெண்டுல மூணு பேர் வந்து திரிணாமுல் காங்கிரஸோட தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திரிணாமுல் காங்கிரஸே அபிஷியலா அறிவிச்சாங்க. இது டைம்ஸ் ஆஃப் இந்தியா பாரியான பல செய்திகள் இந்த செய்தி வந்துச்சு. மூணு எம்பிகள் தொடர்புல இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆரம்ப செய்தி வந்துச்சு. இந்த செய்தி வந்தோடனே பாஜக அதை மறுத்தாங்க. ஏன்னா அவங்க வந்து பாஜக அந்த இடத்துல வந்து mamta பானர்ஜி மேல பல பழிகளை போடுறதுக்கு ரொம்ப பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. சந்தோஷ் காலி கலவரம் மட்டும் இல்லாம தேர்தலுக்கு பிந்தைய கலவரம் சொல்லி மேற்கு வங்கத்துல தேர்தலுக்கு பிந்தைய கலவரம், இதுக்கு வந்து திரிணாமுல் காங்கிரஸ் எந்த அளவுக்கு அவங்க காரணமா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பாஜக சார்பில் என்ன செஞ்சாங்கன்னா ஜே பி நட்டா ஒரு நாலு பேர் கொண்ட குழுவை மேற்கு வங்கத்துக்கு அனுப்பி வைக்கிறாரு. இந்த தேர்தலுக்கு பிந்தைய கலவரம் இது எதனால ஆச்சு, mamta பானர்ஜியில எந்த அளவுக்கு தொடர்பு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை ஆய்வு பண்ணி, அதாவது மொத்தத்துல mamta பானர்ஜியோட பேரை கெடுக்கிறதுக்காக அவங்க பேருக்கு ஒரு அவப்பேர் ஏற்படுறதுக்காக ஒரு ஆய்வு குழு அனுப்பி வச்சாரு. எப்படி இங்க மைக்கேல் பட்டியில ஒரு மாணவி இறந்ததுக்கு அப்புறம் பாஜக சார்பில் இருந்து ஒரு ஆய்வுக்குழு அண்ணாமலை அனுப்பி வச்சார்ல, ஒண்ணுத்துக்கும் உதவாத ஆய்வுக்குழு, அந்த மாதிரி ஒரு ஆய்வுக்குழுவை தான் ஆய்வு பண்றதுக்காக ஜே பி நட்டாவும் அனுப்பி வச்சாரு. அப்போ mamta பானர்ஜி பார்த்தாங்க, ஓ என் பேரை கெடுக்கிறது நீ பிளான் போடுறியா, இரு நான் உன்னை தூக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு mamta பானர்ஜி என்ன செஞ்சாங்கன்னா அவங்களுடைய மூணு கட்சியை சேர்ந்த மூணு எம்பிகள் இங்க தொடர்புல இருக்கிறாங்கன்னு சொல்லி அபிஷியலா அவங்க கட்சி சார்பில் அறிவிச்சாங்க. அப்போ பாஜக அழுவாத குறையா, அதெல்லாம் இல்லைங்க, எங்க கட்சியில இருந்துலாம் அப்பெல்லாம் யாரும் அவங்க தொடர்புல எல்லாம் இல்லைங்க, அவங்க பொய் சொல்றாங்க அப்படின்னாங்க. எது பொய் சொல்றேன்னா ஒரு சாம்பிள் காட்டுற பாக்குறியா அப்படிங்கிற மாதிரி mamta பானர்ஜி நேரா கிளம்பி போய் பாஜகவுடைய ஒரு எம்பி வீட்டுக்கே கிளம்பி போயிட்டாங்க. பாஜகவுடைய கூச் பெஹார் அப்படின்ற தொகுதியில வந்து பாஜக ராஜ்யசபா எம்பி ஆனந்த மகாராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், அவருக்கு ஒரு பெரிய சமூக செல்வாக்கு இருக்குது. அங்க வந்து ராஜ்போக்ஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமூகம், அந்த சமூகத்தோட செல்வாக்கு இருக்கக்கூடிய ஒரு நபர், அவருடைய வீட்டுக்கே கிளம்பி mamta பானர்ஜி கிளம்பி போயிட்டாங்க.
அங்க போனோன்னே அவரும் சும்மா இல்ல, இந்த குவாப்பான்னு சொல்லி மேற்கு வங்கத்துல சொல்லுவாங்க. குவாப்பானா இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் வெத்தலை பாக்க வச்சு வரவேற்கிறது சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி அந்த குவாப்பானோட ஒரு வரவேற்பு கொடுத்து மம்தா பானர்ஜியை வீட்டுக்கு உட்கார வச்சு ரொம்ப நேரம் பேசி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நிமிஷம் அந்த சந்திப்பு அந்த இடத்துல நடந்துச்சு. ஏன் மம்தா பானர்ஜி இந்த கூச் பஹார் தொகுதியை அவங்க தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அங்கதான் ஒரு சம்பவம் இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா பாஜக மேற்கு வங்கத்துல வந்து பதினெட்டு இடங்கள்ல ஜெயிச்சாங்க. ஆனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் பாஜக பன்னெண்டு இடங்கள்ல மட்டும்தான் ஜெயிச்சாங்க. அப்ப பாஜக கையில இருந்த ஆறு தொகுதிகளை மம்தா பானர்ஜி தூக்குனாங்க. அந்த ஆறு தொகுதியில ஒண்ணுதான் இந்த கூச் பஹார் தொகுதி. இந்த கூச் பஹார்ல எந்த அளவுக்கு தூக்குனாங்க அப்படின்னா, இங்க வந்து ஒன்றிய அமைச்சரா இருந்த நிசித் பிரமாணிக் அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் அங்க சிட்டிங் எம்பியா இருந்துட்டு இருந்தாரு. அவர் திரும்பவும் அதே தொகுதியில போட்டிட்டாரு. இந்த நிசித் பிரமாணிக் யாருன்னா உள்துறை, இளைஞர் நலன் மேம்பாட்டுத்துறை, விளையாட்டுத்துறை, இது மூணுக்குமே இணையமைச்சர் பொறுப்புல இருந்த ஒரு நபர். அவரே தோக்கடிச்சு அந்த இடத்துல திரிணாமுல் காங்கிரஸ் ஒரு அபார வெற்றி அடைஞ்சாங்க. நாங்க இந்த தொகுதி மட்டும் தூக்கலப்பா, இந்தா உங்க எம்பியை கையோட தூக்கி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி நேரா அந்த ராஜ்யசபா எம்பி வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல போய் ஒரு முப்பத்தஞ்சு நிமிஷம் பேசி இருந்துட்டே வந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு அந்த ஆனந்த மகாராஜ் கிட்ட வந்து செய்தியாளர்கள் கேட்கறாங்க, இந்த மாதிரி மம்தா பானர்ஜி உங்களை வந்து சந்திக்கிறாங்களே, எப்படி நீங்க அந்த கட்சிக்கு போயிட போறீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல இது வந்து ஒரு அரசியல் ரீதியான சந்திப்பு இல்ல, ஆனா காலம் என்ன செய்யும் சொல்ல முடியல, எதிர்காலத்துல என்ன நடக்கும்னு யாராலுமே சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு சூசகமா ஒரு வார்த்தையை போட்டாரு. அதாவது இவர் மம்தா பானர்ஜிக்கு இங்கேயே இப்ப கிளம்ப ரெடி ஆயிட்டாப்ல அந்த கட்சிக்கு போறதுன்னு சொல்லி சூசகமா ஒரு வார்த்தையுமே போட்டாரு. இந்த ஆனந்த் மகாராஜ் இவரு ராஜ்யசபா எம்பி தான். ஆனா திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து வந்த அபிஷியல் அறிவிப்பு என்னன்னா, லோக்சபால நீங்க ஜெயிச்சீங்களா பன்னெண்டு, அந்த பன்னெண்டுல மூணு எம்பி ஆல்ரெடி நாங்க தூக்கியாச்சு, மூணு பேர் டச்ல இருக்காங்க, எப்போனாலும் வந்துடுவாங்க சொல்லி அவங்க அபிஷியலாவே அறிவிச்சாங்க. இப்போ அடுத்து இப்ப அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா, துருவ் ரத்தி நேற்று ஒரு ஒரு விஷயத்தை பதிவு செஞ்சிருக்கிறாரு. இது மூணு எம்பி கிடையாது, ஆறு எம்பி ரெடியா இருக்கிறாங்க. ஆறு எம்பி திரிணாமுல் காங்கிரஸோட தொடர்புல இருக்கிறாங்க. எந்நேரம் வேணாலும் இவங்க திரிணாமுல் காங்கிரஸுக்கு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்ப மம்தாவோட பவர் இன்னமும் அங்க மேற்கு வங்கத்துல எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத இன்னமும் இந்த செய்தி பெரிய பரபரப்பை அங்க மேற்கு வங்கத்துல ஏற்படுத்திட்டு இருக்குது. அதான் சொல்லுவாங்க, இந்த தவறான வழியில சம்பாதிக்கிறது, அநியாயமா அபகரிக்கிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. அங்க மம்தா பானர்ஜி நல்ல முறையில் அங்க ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்க. அந்த ஆட்சியை கெடுக்கிறதுக்காக என்ன செஞ்சாங்கன்னா, அங்க இடி ரெய்டு மாதிரியான ரெய்டுகள் விட்டு மம்தா பானர்ஜி கிட்ட இருந்த ரொம்ப முக்கியமான விசுவாசியா இருந்த நபர்கள்லாம் இங்க பாஜக தூக்குனாங்க. அதுல முக்கியமான இன்னைக்கு மேற்கு வங்கத்துல பாஜகவுடைய தலைவராக இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி மம்தா பானர்ஜிக்கு அவ்வளவு பெரிய விசுவாசியா இருந்த நபர். இடி ரைடை வச்சு பயம் காட்டி அவரை இங்க பாஜகவுல தூக்கிட்டாங்க. மம்தா பானர்ஜிக்கு எதிராக அவர் அரசியல் செய்ய வச்சாங்க. சந்தோஷ் காளி மாதிரியான கலவரங்கள் நடத்தி அங்க பெண்கள் கற்பழிக்கப்படுறாங்க, மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்தவங்க நாசப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான சர்ச்சையை உருவாக்கி இவங்களே ஆள் செட் பண்ணி வச்சாங்கன்னு சொல்லி ஒரு ஸ்டிங் வீடியோ எல்லாம் வந்துச்சு. அப்போ இந்த மாதிரியான பொய்யான கலவரங்கள் சொன்னாங்க. தேர்தலுக்கு பிந்தைய கலவரம் சொல்லி பல வகையில மம்தா பானர்ஜியோட பேரை கெடுக்கிறதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஆனா மம்தா பானர்ஜி இது எல்லாமே பொறுமையா நின்று கையாண்டுட்டு இன்னைக்கு தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சியை சேர்ந்த ஆறு பேரை தூக்குறதுக்கான ஒரு வேலையுமே செஞ்சு முடிச்சுட்டு அதுக்கு சாம்பிளா இந்தா உன் எம்பி வீட்டுக்கே நான் போய் விருந்து சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அங்க போய் அங்க செய்ய வேண்டிய எல்லா வேலையுமே மம்தா பானர்ஜி தரமா செஞ்சிருக்கிறாங்க. இதுல ஒரு கூடுதலான ஒரு மேட்டர் என்ன அப்படின்னா, இந்த சந்தோஷ் காளி கலவரத்தை தான் பாஜக வந்து அவங்க பெருசா எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. எப்படி இதை காட்டி நம்ம இந்த மாநிலம் முழுக்க ஜெயிச்சிருவோம் அப்படின்ட்டு. எப்படி அண்ணாமலை இங்க ஒண்ணும் இல்லாத கச்சத்தீவு மேட்டரை ஒண்ணு கொண்டு வந்து தமிழ்நாட்டுல பாஜக ஜெயிச்சிருவோம்னு ஒரு கனவு கண்டாரோ அந்த மாதிரி அவங்க அந்த சந்தோஷ் காளி மேட்டர் கலவரத்தை கொண்டு வந்தாங்க. ஆனா அந்த சந்தோஷ் காளி பகுதியில அவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அந்த கிராமத்தை சேர்ந்த ரேகா பத்ரான்னு ஒரு பொண்ணை இறக்குனாங்க, வேட்பாளரா இறக்குனாங்க. மம்தா பானர்ஜி அங்க வந்து நூருல் இஸ்லாம் சொல்லி ஒரு நபரை இறக்குனாங்க. அதாவது ஒரு முஸ்லிம்களால தான் அந்த இங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பிரச்சனைன்னு சொல்லி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை உருவாக்குனாங்க. மம்தா பானர்ஜி கொஞ்சம் கூட அசரல, ஒரு முஸ்லீம் வேட்பாளரை தான் அங்க கொண்டு வந்து இறக்குனாங்க, நூருல் இஸ்லாம் சொல்லக்கூடிய ஒரு நபரை. ஆனா கடைசியில் அந்த தொகுதி மக்கள் நூருல் இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த முஸ்லீம் வேட்பாளரை தான் ஜெயிக்க வச்சு பாஜகவுடைய கலவர அரசியலை ஒட்டுமொத்தமா ஓங்கி அடிச்சிருக்கிறாங்க. ஓகே, இது ஒரு பக்கம்னு பார்த்தோம்னா இப்ப அடுத்து மாநில வாரியா அடி கொடுக்கறதுக்காக இப்ப Rahul Gandhi தரமான பிளான்ல இறக்கி இருக்கிறாப்ல. ஏன்னா இந்த வருஷத்தோட எண்டுக்குள்ள நாலு மாநிலத்தில் தேர்தல் வர இருக்குது. ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா, ஹரியானா, ஜம்மு காஷ்மீர், இந்த நாலு மாநிலத்தில் தேர்தல் வர இருக்குது. இந்த தேர்தலுக்கான பக்கா பிளான்ல இப்பவே Rahul Gandhi இறங்கி இருக்கிறாரு. அதுக்கு இப்போ முதல்ல என்னன்னா Rahul Gandhi ரெண்டு தொகுதியில ஜெயிச்சாரு, வயநாடு அங்க ரேபரலி ரெண்டு இடங்கள்ல ஜெயிச்சோன்னே இப்ப ரெண்டுல ஏதாவது ஒண்ணு ராஜினாமா செஞ்சாகணும். அதோட Rahul Gandhi என்ன செஞ்சாரு, வயநாடு தொகுதியை ராஜினாமா செஞ்சுட்டு அந்த இடத்துல பிரியங்கா காந்தியை இப்ப இறங்கி இருக்கிறாரு. ஏன்னா பிரியங்கா காந்தி அங்க இறக்குனது ஒரு தரமான சம்பவம். ஏன்னா Rahul Gandhi இனிமே வடக்குல கவனம் செலுத்தினாலும் பிரியங்கா காந்தி இங்க தெற்குல கவனம் செலுத்துறதுக்கான ஒரு தரமான ஒரு ஆள் அவங்க. அப்போ இங்க பிரியங்கா காந்தி இறக்குனது எப்படி ஒரு பக்கா மாஸ்டர் பிளானோ, அதே மாதிரி அடுத்து வரக்கூடிய அந்த நாலு மாநில சட்டமன்ற தேர்தலுக்குமே Rahul Gandhi இப்பவே தயாராயிட்டாரு. ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள், அங்க அங்க தேர்தல் சம்பந்தமான அவங்களுடைய கட்சி சார்ந்த நபர்கள் எல்லாருமே கூப்பிட்டு இன்னையில இருந்து Rahul Gandhi அந்த தேர்தலுக்கான வியூகம் அமைக்கிறதுக்கான ஏற்பாடு செஞ்சிட்டாரு. Rahul Gandhi நேரா அந்த நாலு மாநிலங்களுமே களத்துல இறங்கி பிரச்சாரம் பண்றதுக்கான எல்லா வேலையுமே ஆரம்பிச்சாங்க. ஏன்னா பாஜக அங்க வடக்குல சரியான அடி வாங்கி இருக்கிறதால காங்கிரஸ் ஒரு நல்ல எழுச்சி கண்டிருக்குது. அப்ப இதை பயன்படுத்தி இந்த சட்டமன்ற தேர்தலை நம்ம சரியா பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி பிளான் போடுறாங்க. இப்ப இந்த நாலு மாநிலத்துல பார்த்தோம்னா அதுல இப்போ ஜார்க்கண்ட் எடுத்துக்கிட்டா கூட ஜார்க்கண்ட் ஆல்ரெடி இந்திய கூட்டணியோட ஆட்சியில தான் இருக்கக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த இடத்துலயுமே காங்கிரஸ் ஈஸியா அவங்களுடைய பிரச்சாரம் பெரிய அளவுல காங்கிரஸுக்கும் இந்திய கூட்டணிக்கும் கை கொடுக்கும். அடுத்து மகாராஷ்டிரா பார்த்தோம்னா மகாராஷ்டிரா சொல்லவே வேணாம். அங்க பாஜக கையில என்ன இருந்துச்சோ ஒட்டு மொத்தமா இப்பதான் புடிங்கி எடுத்து வச்சிருக்கிறாங்க. அங்க மகாராஷ்டிராவுல இந்தியாவோட ரெண்டாவது மிகப்பெரிய மாநிலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல இங்கதான் நம்ம ஜெயிச்சிருவோம், ஆர் எஸ் எஸ் உடைய தலைமையாக இருக்குன்னு சொல்லி பாஜக பல கணக்கு போட்ட நேரத்துல அந்த மகாராஷ்டிராவை கொத்தா தூக்கி இன்னைக்கு இந்திய கூட்டணி சாதிச்சிருக்கிறாங்க. இன்னமும் அடுத்தடுத்த சம்பவங்கள் செய்யறதுக்கு உத்தவ் தாக்கரே எல்லாம் அங்க ரெடியா இருக்கிறதால இந்த மகாராஷ்டிரா இந்திய கூட்டணிக்கு உறுதினே சொல்லலாம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஹரியானா. ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பார்த்தோம்னா அங்க பத்து நாடாளுமன்ற தொகுதிகள் பத்துக்கு பத்துமே BJP ஜெயிச்சாங்க. ஆனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பத்துல அஞ்சு காங்கிரஸ் தூக்கி இருக்கிறாங்க. அப்ப காங்கிரஸ் மிகப்பெரிய ஒரு எழுச்சி. அதோட இப்ப சட்டமன்ற தேர்தல் வருது, ராகுல இறங்கி பிரச்சாரம் பண்ண போறாருன்றதால இன்னமுமா ஹரியானாவுல பெரிய அடிகள் அங்க காத்திருக்கும்.
இது எல்லாத்தையும் விட ஜம்மு காஷ்மீர், ஜம்மு காஷ்மீரை பொறுத்த வரைக்கும் ஆர்டிகல் த்ரீ செவன்டி கொண்டு வந்ததுல இருந்தே இங்க அங்க ஒரு சட்டமன்ற தேர்தல் கொண்டு வராம ஒரு சர்வாதிகார சட்டத்திலே ஓடிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த மாநில மக்களுமே தயாரா இருக்கிறாங்க, எப்படா தேர்தல் வரும்னு சொல்லி காத்துட்டு இருக்கிறாங்க. அந்த காத்திருப்பு அங்க பெரிய ஒரு அடி விழும் பாஜகவுக்கு. இந்த நேரத்துல தான் உத்தவ் தாக்கரேயோட மகன் ஆதித்ய தாக்கரே ஒரு பெரிய குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாரு. பாஜக இருநூத்தி நாற்பது இடங்கள்ல இப்ப ஜெயிச்சிருக்கிறாங்களே, இது இருநூத்தி நாற்பது கிடையாது, வெறும் நாற்பது தான் அவங்களோட வெற்றி. முழுக்க முழுக்க இவிஎம் முறைகேடு, இவிஎம் ஹேக் பண்ணி தேர்தல் ஆணையத்தை அவங்க கட்டுப்பாட்டுல கொண்டு வந்து இப்படிதான் இவங்களோட வெற்றின்னு சொல்றாங்க. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, இப்ப மும்பையில வடமேற்கு தொகுதி அந்த இடத்துல வந்து பாஜக வெறும் நாற்பத்தி எட்டு ஓட்டு வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. அந்த வெற்றியில தான் இப்ப பெரிய ஒரு சந்தேகம் வந்திருக்குது. ஏன்னா அன்னைக்கு ரிசல்ட் சொல்லக்கூடிய அன்னைக்கு அங்க இருக்கக்கூடிய பாஜக யாரை வெற்றி வேட்பாளர்னு சொல்லி அறிவிச்சாங்களோ அவருடைய மச்சான உள்ள அனுப்புறாங்க. அங்க வாக்கு எண்ணக்கூடிய இடத்துல மச்சான் வராரு, அவரு கையில செல்போனோட வராரு. உள்ள யாருக்குமே செல்போன் அலோவ் கிடையாது. ஆனா இவர் மட்டும் செல்போனோட வராரு. இவருடைய செல்போனுக்கு ஒரு ஓடிபி வந்துருந்துச்சு. அந்த ஓடிபி வந்து அது மூலியமா ஹேக் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லி இந்திய கூட்டணி சார்பில் ஒரு வலுவான குற்றச்சாட்டு ஒண்ணு வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்ற காரணம் என்னன்னா, காலையில இருந்து இந்த ஓட்டு என்றது பொறுத்த வரைக்கும் அந்த வடமேற்கு தொகுதியில ரெண்டு பேருமே டஃபா தான் போயிட்டு இருந்தாங்க. உத்தவ் தாக்கரேயோட அணியுமே சரி, இங்க ஷிண்டே அணியும் சரி, ரொம்ப டஃபாவே அவங்க போயிட்டு இருந்தாங்க. ஆனா உத்தவ் தாக்கரேயோட அணி தான் லீடிங்ல இருந்துகிட்டே இருந்தாங்க. ஒரு நூறு ஓட்டு ஐம்பது ஓட்டுன்னு சொல்லி இப்படி லீடிங்ல அவங்க தான் இருந்துட்டு இருந்தாங்க. கடைசியில் அஞ்சு மணிக்கு திடீர்னு அந்த இடத்துல வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி நிறுத்தி வச்சிடுறாங்க. அஞ்சு மணிக்கு வாக்கு எண்ணிக்கை நிறுத்தி வச்சிட்டாங்க, எந்த ஒரு காரணமும் சொல்லப்படல. அதுக்கப்புறம் அஞ்சு மணிக்கு மேலதான் இந்த ஓடிபி சொல்றாங்களே, இந்த சர்ச்சையெல்லாம் அந்த அஞ்சு மணிக்கு மேலதான் நடந்ததா சொல்லப்படுது. அங்க இருந்த சுயேட்சையிலுமே இந்த புகார் கொடுக்குறாங்க. வெறும் உத்தவ் தாக்கரே டீம் மட்டும் சொல்லல, சுயேட்சையே இந்த மாதிரி அவங்களுக்கு ஓடிபி பரிமா பரிமாறப்பட்டுச்சு, பல முறைகேடு உள்ள நடந்துச்சுன்னு சொல்லி சுயேட்சையையும் புகார் கொடுத்துருக்காங்க. அப்ப இந்த அஞ்சு மணிக்கு அப்புறம் இவிஎம் மிஷினை எண்ணும் போது அதுக்கடுத்து அவரு லீடிங்ல வராரு. எவ்வளவு லீடிங்னா வெறும் ஒரு ஓட்டு வித்தியாசத்துல ஷிண்டே டீமே லீடிங்ல வராங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றாங்க, திரும்பவும் சம்பந்தமே இல்லாம தபால் ஓட்டை திரும்ப என்ன பாக்குறாங்க. தபால் ஓட்டை என்ன பார்த்துட்டு அப்புறம் அப்படி இப்படின்னு சொல்லி ஆறரை மணிக்கு என்ன பண்றாங்க, இல்ல ஷிண்டே டீம் தான் இப்ப ஜெயிச்சிருக்காங்க, பாஜக கூட்டணி தான் நாற்பத்தெட்டு ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஃபைனல் ரிசல்ட் அறிவிக்கிறாங்க. அப்பதான் இப்போ ஒரு புகார் வலுவா வச்சு இந்த இடத்துல பெரிய முறைகேடு நடந்திருக்குது, அவரோட மொபைலுக்கு ஓடிபி அனுப்பி அது மூலியமா பெரிய ஒரு ஹேக்கிங் நடந்திருக்குது, இது சம்பந்தமா புகார் அளிக்கிறோம்னு சொல்லி அங்க போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து ஒரு எஃப்ஐஆர் பதிவு செஞ்சுட்டாங்க. கூடுதலா இந்த விஷயத்தை இப்ப நீதிமன்றம் வரைக்கும் கொண்டு போறதுக்கு காத்திருக்கிறாங்க. ஏன்னா இப்ப உத்தவ் தாக்கரே சார்பில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அங்க முறைகேடு நடக்கலன்றீங்களே, அப்ப அந்த சிசிடிவியை காட்டுங்க, அங்க தேர்தலை வாக்கு எண்ணக்கூடிய அன்னைக்கு அங்க சிசிடிவில என்ன நடந்துச்சுன்றதை காட்டுங்க, நாங்க ஒத்துக்கிறோம் அப்படின்னு கேட்கும்போது, இல்ல இல்ல நாங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் காட்ட முடியாது, அதெல்லாம் எல்லாருக்கும் காட்டினா அதுல பெரிய பிரச்சனைகள் உருவாகும், அதனால சிசிடிவி காட்ட மாட்டேன்னு சொல்லி சிசிடிவி காட்டுறதுக்கு அலறாங்க. ஆல்ரெடி சண்டிகர்ல அப்படிதான் நடந்துச்சு. அங்க இருக்கக்கூடிய ஓட்டெல்லாம் காங்கிரஸ் ஓட்டு செல்லாது, ஆம் ஆத்மி ஓட்டு செல்லாதுன்னு சொல்லும் போது அது சிசிடிவில தான் மாட்டுச்சு. அப்ப இந்த இடத்துலயுமே உங்க சிசிடிவி மறுக்கிறதுக்கு காரணம் காரணம் என்ன, ஏன் நீங்க மறுக்கிறீங்க, உங்க மேல எந்த தப்பும் இல்ல, சிசிடிவி தாராளமா கொடுக்கலாமே அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு நாடு முழுக்க எழுந்திருக்குது. இருந்தாலும் இதை விடுற மாதிரி இல்ல. இப்ப இந்திய கூட்டணி சார்பில் இதை நீதிமன்றத்துக்கு கொண்டு போறாங்க. அப்ப நீதிமன்றத்துல இன்னமும் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் வைக்கும் போது அங்க ஏதோ முறைகேடு நடந்திருந்தா அந்த முறைகேடு வெளியில வந்து அங்க மறுதேர்தலோ அல்லது உத்தவ் தாக்கரே டீம் தான் வின்னு அப்படின்ற அந்த ஒரு உண்மையான முடிவு அந்த இடத்துல வெளியில வரும். ஆக மொத்தத்துல mamta Banerjee ஒரு பக்கம் பாஜக எம்பிகளை தூக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல, rahul Gandhi சட்டமன்ற தேர்தலில் ஒவ்வொரு மாநிலமா இன்னைக்கு சரியான அடி இறங்கி அடி கொடுக்கக்கூடிய நேரத்துல, உத்தவ் தாக்கரே மகாராஷ்டிராவில் அவர் உக்கிரமா ஆடிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்கும் போதுதான் இன்னைக்கு தான் மோடிஜி பாக்குறாரு எதிர்கட்சிகள்லாம் எப்படி இருக்கும், எதிர் கேள்விகள்லாம் எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு தான் ஜி கண் கூட பாக்குறாரு. ஏன்னா இத்தனை நாளா எதிர் கேள்வி கேட்காத ஒரு சூழல் அவங்களுக்கு இருந்ததால அசால்ட்டா இருந்தாங்க, சர்வாதிகார சட்டம் போட்டாங்க. இன்னைக்கு தான் எதிர்கட்சிகள்லாம் என்ன, எதிர்க்க எதிர் கேள்விகள்லாம் என்னன்றத கண்ணெதிர பாக்குறாங்க. முதல் இந்த இந்த ஆட்சியே பாஜக கூட்டணி ஆட்சியே முதல் அஞ்சு வருஷம் நீடிக்குமா தெரியாது. ஆனா எத்தனை நாள் அவங்களோட ஆட்சி நீடிக்குதோ அது வரைக்கும் எதிரில இருந்து வரக்கூடிய கேள்விகள், எதிரில இருந்து நடக்கக்கூடிய சம்பவங்கள் எல்லாமே தரமான சம்பவங்கள் நடக்கும். பொதுவாகவே எதிர்கேள்விகள் கேட்டாலே நம்மளால தியானம் பண்ண போவாரு. அதனால இனி நம்ம மோடிஜி அடிக்கடி தியானம் மட்டும் போயிருவாரு அப்படின்றத மட்டுமே உறுதியா சொல்லலாம்.
பிஸ்மில்லாஹ் அரபிக் அகாடமி. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது, கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.